ஓட்டார ஓட்டி கட்டி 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 ஓட்டார ஓட்டி கட்டி உங்க முடி ஏற்றி விட்டது. என் ஓட்டி கட்டி உங்க முடி ஏற்றி விட்டது. காட்டாறு ஓடுதுப்பா தாளம் போடு, கூட்டாளி வார்த்தை போடுறா சோறு போடு. கொண்டவன வயலப்பா கூச்சாவே நம்பரப்பா, நீ கொண்டவன வயலப்பா கூச்சாவே நம்பரப்பா. ஆடுகளை மஞ்சள் வெட்டி பெண்டுகளை வீட்டுல வரட்டு. காட்டாறு ஓடுதுப்பா தாளம் போடு, கூட்டாளி வார்த்தை போடுறா சோறு போடு. அவனையும் உன்னை ஏற்றி விடுங்க அவுத்து போடுவாதங்கிறதும் அப்ப பெற்றக்காரர்கள் உள்ள தப்பா போடுவாதுங்கிறதும் தாய்க்குள்ள தண்ணி பண்ணவன் தண்ணி போடும் வகைகிறதும் ஊரு ஏற்றி உலக போடுறோம் உழுத போடும் வகைகிறதும் பாடுறோம் மாடு போடுறோம் பாதிர போடும் வகைகிறதும் இந்த ஆடுக்கறி நாட்டுக்கறி அடிக்க போடும் வகைகிறதும் ஆடுக்கறி நாட்டுக்கறி அடிக்க போடும் வகைகிறதும் நீ போட்டு தங்கிறதும் நான் போட்டு தங்கிறதும் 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 ஓட்டர ஓட்டி கட்டி
அட ஓடுங்கப்பா
நகரவண்டி பாலமா நகரவண்டி பாலமா
நகர் வீடு பாரமா, நகர் வீடு பாரமா,
நகரவண்டி பாலமா நகரவண்டி பாலமா கும்பகோணம் நகரவண்டி பாலமா நீ பூஜாவை யாரம்மா
நகர் வீடு பாரமா, நகர் வீடு பாரமா, உங்களோட நகர் வீடு பாரமா, நீ பக்கமாக வேலை யாரம்மா?
யாரம்மா உள்ள என் அத்தை மக புள்ள யாரம்மா உள்ள உள்ள அத்தை மக புள்ள புள்ள யாரம்மா அத்தை மக உள்ள உள்ள உள்ள
யாரம்மா உள்ள யாரம்மா உள்ள உள்ள அத்தம்மா உள்ள யாரம்மா உள்ள உள்ள அத்தம்மா உள்ள உள்ள
நீலக்கரும்புயிலே படமல நீனான போகையிலே ஒரு கட்டு தண்ணி போனா உதகப்பட உதகரா, ஒரு கட்டு தண்ணி போனா உதகப்பட உதகரா, சுத்தமுத்தம் பாக்குறா, சுடமத்துல கேட்கறா, பாக்குறப்பட பாக்குறா, பாக்கத்துல கேட்கறா,
ஒரே தனிமல உதயமா உதகிறா, ஒரே தனிமல உதயமா உதகிறா, சுத்த விட்டு பார்க்கிறா, சொல்ல கேட்கிறா, பாருங்க பாக்குறா, பாக்குறது கேட்கிறா,
பாக்குறப்ப பாக்குறா, பாக்கத்துல கேட்கறா,
பாருங்க பாக்குறா, பாக்குறா கேட்கிறா,
அவோ பாக்குற போல பாக்குறா, பாக்கு வெத்தல கேட்கறா,
பாக்குறா பல பாக்குறா.
இங்கே பாக்குற போல பாக்குறா, பாக்கு வெத்தல கேட்கிறா. நீலக்கருமுயிலே பரபர நன்றி. பேரன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் நாடக ரசிக பெருமக்களுக்கும் கலை உள்ளம் படைத்த அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய உளுந்தூர்பேட்டை பெரியோர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அதை சார்ந்த பெரியோர்களுக்கும் என்னுடைய நாடக தந்தை சங்கரதாஸ் சுவாமிகளுடைய நூற்றி இரண்டாவது ஆராதனை கலை விழாவை முன்னிட்டு இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்த அத்தனை உள்ளங்கள் சார்பாகவும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய பேசணும்னு மனசில் வச்சிருந்தா நேரம் இல்லை. ஏன்னா இந்த தாலுக்கா வாரியாக போகிறவங்களுக்கெல்லாம் நேரம் ஆகி போச்சு, ரொம்ப தூரம் போகணும், மழை வர மாதிரி இருக்குது, எல்லாம் இரு சக்கர வாகனத்தில் வந்திருக்கிறாங்க. அதனால நாடகத்தையும் இரண்டு மணி நேர நாடகத்தை ஒரு மணி நேரமாக நாங்கள் கொஞ்சம் அதை சிறுசுபடுத்தி நடத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, எமது ஐயா உளுந்தூர்பேட்டை காலம் சென்ற தெய்வ திரு ஜெயராம் கவுண்டர் ஐயா அவர்களுக்கும் சங்கரதாசாமி ஐயா அவர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. என்னை இவர் எங்களுக்கெல்லாம் நாடகத்தை எழுதி கொடுத்தாரு. இவர் தான் நாடக தந்தை. எங்கள் அப்பா அம்மா சொத்து இல்லைன்னா கூட இவர் எழுதி கொடுத்த சொத்து தான் எங்களுக்கு. அதை வச்சு தான் ஊரில் நாடகம் நடத்துகிறோம். அது போன்று நாடகம் நடத்துகின்ற பொழுது எங்களுக்கு ஊதியம் முத முதல்ல இதை சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு இரவுக்கு முந்நூறு ரூபாய். நான் முத முதல்ல உளுந்தூர்பேட்டை நகர் ஜெயராமன் ஐயா அவர்களுடைய நாங்கள் நடிக்கும் பொழுது முந்நூறு ரூபாய். அப்போ முக்கியமாக அந்த குறவன் போடுற ஆளும் வரல. நான் வெறும் பப்புன்னு தான் ஆடுவேன். ஏய் பழனி, எல்லாருமே அவர் அன்பாக பேர் சொல்லி கூப்பிடுவார். ஏ பண்ணுறாங்க, ஏ ஜெயபால், ஏ கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு தான் கூப்பிடுவார். பயங்கரமாக இருக்கும். கொஞ்சம் குள்ளமாக இருப்பார், ஆளை பார்த்தா பயங்கரமாக இருக்கும். இந்த உளுந்தூர்பேட்டை வட்டத்தில் அவர் பேச்சு மீறி யாரும் யாரும் பேசியது கிடையாது. ஏய் முத முதல்ல குறவன் போடுறா நான் பார்த்துக்கிறேன்னாரு. பகல் பூரா ரெஹர்சல் எடுத்தால் நீ இரவு குறவன் ஆடுறேன். எனக்கு அன்றைக்கி முந்நூறு ரூபாய் தான் ஒரு குழுவுக்கு. எனக்கு நூறு ரூபாய் முதன் முதலாக கொடுத்து என்னை நடிகனாக குறவனாக பல இயக்கமாக இயக்கியவர் ஐயா ஜெயராமன் ஐயா அவர்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, சாப்பாடு முக்கியம் எங்களுக்கு. அப்போல்லாம் காசு எனக்கு மூன்று ரூபாய் சம்பளம். சாப்பாடு முக்கியம். அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு ஆடு பத்து கிலோ உள்ள ஒரு ஆட்டை கொண்டு வந்து அறுக்க சொல்லுவார். ஏன் இப்பெல்லாம் போய் கறி எடுத்து வாடா போடுறாங்கிறான்னுவாங்க. அந்த கொட்டாயில் ஆட்டை ஆட்டுக்காரன் உரிப்பான். இவர் சேரில் உட்காந்துருப்பார். அந்த ஆட்டுக்காரன் ஆட்டை உரித்து தோல் கால் தலை இது மட்டும்தான் குடல் போகும் இடையா. மீதி எவ்வளோ அந்த கறி இருக்குதோ அந்த கறி பதினஞ்சு பேருக்கு, பத்து கிலோ கறி பதினஞ்சு பேருக்கு. நாங்கள் என்னன்னா உட்கார வச்சு சேர் போட்டு உட்காந்துருப்பார். அவர் எதிரில் தான் சாப்பிடணும். யார் யாருக்கு இலையில எவ்வளோ வைக்கிறாங்களோ அதெல்லாம் சாப்பிடணும். இதில் ஒரு பிரச்சனை என்னன்னா, நான் குழந்தையிலேருந்தே கறி சாப்பிட மாட்டேன், மீன் சாப்பிட மாட்டேன், கருவாட்டு குழம்பு சாப்பிட மாட்டேன். என் இலையிலையும் முக்கால் கிலோ கறி இருக்குது.
இவரை பார்த்த உடனே முக்காக்கில கறியும் பயந்துக்கிட்டு சாப்பிட்டாரு நான். இப்படியெல்லாம் கலைஞர் பேரில் அவ்வளோ அபிப்பிராயம் உள்ளவர். அது மட்டுமல்ல, நாடகம் முடிஞ்ச பிற்பாடு ஆறு மாதம் எங்களுக்கு நாடகம் கிடையாது. இந்த ஆறு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது நடிகர்கள் முப்பது நடிகர்கள் அவங்க வீட்டை தேடி போவாங்க. போகும்பொழுது எல்லாருக்கும் ஒரு அரை மூட்டை கம்பு, ஒரு அரை மூட்டை கேவரு, ஒரு நாலு படி அரிசி, இந்த கையில் பணம் வச்சுக்க, இந்த நூறை வச்சுக்க, ஐம்பதை வச்சுக்கின்னு அந்த காலத்தில் இந்த கலைஞருக்கெல்லாம் நாடக தந்தையாக இருந்து எங்களை காப்பாற்றியவர், இந்த வட்டாரத்தில் உள்ள கலைஞருக்கெல்லாம் ஆதாரமாக இருந்தவர் ஜெயராமன் கவுண்டர் ஐயா. ஐயாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் என்ன சொல்லுவார், இன்னைக்கு நாடகம் இதை நடத்துங்க அப்படின்லாம் கெட்டிக்காரன் சொல்லக்கூடாது. ஒரு வித்தியாசமாக சொன்னால் தானே ஜனங்க வருவாங்க. ஏன்னா நகருக்கு கொஞ்சம் கூட்டம் குறைவாக தான் வரும். அதனால விபரமாக நல்ல சிறப்பாக செய்யணும். இது நல்ல நாடகம், அருமையான நாடகம், தாய்மார்கள் எல்லாம் அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு நாடகம். என்ன கட்டிக்காரர், நாங்கள் ஒரு ஆம்பளைங்க வந்திருக்கிறோமா, ஏன் நாங்கள் ஆம்பளைங்க அந்த நாடகத்தை பார்க்கக்கூடாதா, பொம்பளை மட்டும் தான் பார்க்கணுமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. பொம்பளை தான் பார்க்கணும், ஆம்பளைங்க தான் பார்க்கணும். குறிப்பாக அவசியமாக பெண்கள் பார்க்கணும். ஏன் அவங்க பார்க்கணும்னு சொல்கிறேன்னா, ஆவது பெண்ணாலே மனுஷன் அழிவது பெண்ணாலே அப்படின்னாங்க. அது என்ன ஆவது பெண்ணாலே அழிவது பெண்ணாலே? பாருங்க, நம்ம ஆம்பளைங்க சிரமப்படுவோம், கஷ்டப்படுவோம், அட்டை ஓட்ட போவோம், கரும்பு ஓட்ட போவோம், களை ஓட்ட போவோம், ஏறு ஓட்ட போவோம், மண்ணில் போவோம், மரம் வெட்ட போவோம். இப்போ நம்ம ஆம்பளைங்க சிரமப்பட்டு ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்போம். ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு ஐநூறு ரூபாயை கடையிலே செலவு பண்ணிடுவோம். மீதி ஐநூறு ரூபாயை வீட்டில் பொம்பளைங்கிட்ட கொடுத்தோம்னா பொம்பளைங்க வாயை கட்டி ஓத்த கட்டி அந்த ஐநூறு ஆயிரம் ஆக்குவாங்க, ஆயிரத்தி ரெண்டாயிரம் ஆக்குவாங்க சில பொம்பளைங்க. சில பொம்பளைங்க அந்த ஐநூறு ரூபாயை அஞ்சு நிமிஷத்தில் அஞ்சு பைசா அதை செலவு பண்ணிடுவாங்க. சில பொம்பளைங்க குடும்பத்தை ஊரில் மின்னு கொண்டு வருவாங்க. சில பொம்பளைங்க அந்த குடும்பத்தை ஊரை விட்டே காலி பண்ணி போயிடுவாங்க. அதான் ஆவது பெண்ணாளி அழிவது பெண்ணாளி அப்படின்னாங்க. அப்படி தாய்மார்கள் எல்லாம் அந்த நாடகத்தை பார்த்து தார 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 தாரையாக தாரை தாரையாக கண்ணீரை விட்டு கதறி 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 அழுகின்ற, தேம்பி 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 அழுகின்ற ஏராளமான சோக காட்சிகள் இருந்த நாடகம். நமது இளைஞர்கள் எல்லாம் வாய் விட்டு சிரிக்கக்கூடிய, சிரித்து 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 மகிழக்கூடிய, நீங்கள் எல்லாம் விழுந்து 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 சிரிக்கக்கூடிய கலகலா கலா கலா கலகலான்னு சிரிக்கக்கூடிய நகைச்சுவை நிறைந்த நாடகம். அது மட்டுமல்ல, இந்த சகதாசாமி ஐயா தலைவர் சொன்ன மாதிரி ஒரே இரவுல எழுதிய நாடகம் அபிமன்யுக்காக. இது ஒரு காதல் காவியம். அதாவது ஒரு அண்ணன் பொண்டாட்டியும் ஒரு நாத்தனாருக்கும் என்ன பிரச்சனை இருக்குது, ஒரு காதலனுக்கும் காதலுக்கும் என்ன பிரச்சனை இருக்குது, அந்த பொண்ணை பெற்ற அப்பாவுக்கு என்ன பிரச்சனை இருக்குது என்பதை அழகாக எழுதியிருக்கிறார் நாடக தந்தை சகதாசாமி அவர்கள். இன்னொரு விஷயம், நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இசையா இசையால் போன உயிரை காபந்து பண்ணலாம் என்பதை எடுத்து காட்டுவது நமது நாடக தந்தை சங்கரதாசனுடைய சிஷ்யன் காதர் பாட்சா கேள்விப்பட்டிருக்கலாம். அவர் ஏதோ கொலைகேசில் மாட்டியார், தூக்கு தண்டனை. இன்னும் நாற்பது நிமிஷம் இருக்குது, கடைசி ஆசை என்னன்னு கேட்டாங்க. நான் வாசித்த ஹார்மோனியத்தை ஒரு முறை வாசித்தால் போதும் என்றார். தூக்கு தண்டனை எல்லாம் அதிகாரிலாம் நிற்கிறாங்க, பொட்டியை கொண்டு வந்து வச்சாங்க. அந்த பாட்டை எடுத்து பாடினார். அந்த பாட்டு ஐம்பது நிமிஷம் பாட்டு பாடிட்டார். அவருடைய அந்த ஹார்மோனிய இசையும் அவருடைய குரல் வளமும் பிரமாதமாக இருந்தது என்று எல்லாம் அயர்ந்து இருந்து விட்டார்கள். அது இந்த இசையிலேயே போயிட்டாங்க. நாற்பது நிமிஷம் தாண்டி பத்து நிமிஷம் அதிகமாகி போச்சு. மணியை பார்த்தாங்க, தூக்கு தண்டனை நிறைவடைஞ்சு போச்சு. இருந்த போதிலும் மறுபடியும் அதை ஆலோசித்து நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிபதி பார்த்தாரு, ஏன் நின்று போச்சு, இந்த மாதிரி கொஞ்சம் பத்து நிமிஷம் அதிகமாகி போச்சு. மறுபடியும் அந்த பொட்டிக்காரரை வாசிக்க சொல்லு. நீதிமன்றத்தில் வாசிக்கிறார்கள். அப்படியே ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுறாரு நீதிபதி. உடனே அவர் சொன்னார், இப்படிப்பட்ட இசையாக பாடியவன், இப்படிப்பட்ட இசைத்துறையிலே உள்ளவன் எந்த காரணத்தை மட்டும் கொலை செய்திருக்க மாட்டான், இவன் நிரபராதி. அதுல இன்னொன்னு நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, காதர் பாட்சா என்பவர் ஒரு முஸ்லீம். அவர் பாடிய பாட்டு முருகன் பாட்டு. அங்கே வெள்ளக்காரனாக இருந்தவன் கிறிஸ்தவர்கள். இந்த இசைக்கு ஜாதி மதம் இல்லை என்பது அந்த ஆழத்தில் எடுத்து காட்டியவன். அதே மாதிரி இப்பெல்லாம் எங்க எங்களுக்கெல்லாம் இலவசமாக பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னு சில பஸ்ஸில் உட்காந்துங்கிறவன் எங்களுக்கு கேவலம், நீங்களே என்ன பண்ணீங்க, உங்களுக்கெல்லாம் இலவச பஸ் பாஸ் கொடுத்துறோம். இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு ஐம்பது சதவீதம் நாட்டுப்புற கலைஞர்கள், நாடக கலைஞர்கள். விஸ்வநாத விஸ்வநாத தாஸ் ஐயா அவர்கள் வெள்ளக்காரனை மறைமுகமாக வெள்ளை கொக்கு பறக்குது, அதை அடித்து துரத்தணும், எத்தனை முறை ஜெயிலுக்கு போயிருக்கிறார். இப்படியெல்லாம் தான் நாடகத்தந்தை இந்த ஈழச நாடக மன்றம் நாடகத்தந்தை சங்கரதாஸ் சுவாமியுடைய சிஷ்யன் டி கே சண்முகம் அவர்களால் ஏற்படுத்தியது. அதனாலே தான் அந்த நாடக கலைஞர்களுக்கு, நாட்டுப்புற கலைஞர்களுக்கு ஈழச நாடக மன்றத்தின் சார்பாக எங்களுக்கு ஓய்வு ஊதியம், நலத்திட்டங்கள், எங்கள் பிள்ளைங்க படிக்கிறதுக்கு, எங்கள் பசங்க கல்யாணத்துக்கு நாங்கள் இறந்தா இருபத்தி அஞ்சாயிரம், உயிரோடு இருக்கும்போது மூவாயிரம், நாங்கள் செத்துட்டோம் எங்கள் மனைவிமாருக்கு மூவாயிரம் ஆக வழங்கி கொண்டிருக்கின்ற அந்த அரசு கலைஞர் ஆட்சியிலிருந்து தொடர்ந்து வருகிறது. அதுக்கு முன்னெல்லாம் கிடையாது என்பதை இந்த ஆட்சி மேலும் மேலும் நிலைத்திருக்க வேண்டும், இந்த கலைஞர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, வண்ணத்தமிழ் கொண்ட திருக்குறள் தன்னை தந்த நாடு, வண்ணத்தமிழ் கொண்ட திருக்குறள் தன்னை தந்த நாடு, கண்ணை கவரும் காவிய சிலைகள் கலைகள் வளர்த்த நாடு, கதவை தட்டிய கரம் இழந்த பொற்கை பாண்டி நாடு. கதவை தட்டிய கரம் இழந்த பொற்கை பாண்டி நாடு. கற்பு கரசி கண்ணகி வாசுகி கவிஞர் பிறந்த நாடு. பாண்டி நாட்டு மன்னனோ பாசம் உள்ளவன், அவன் பாசம் என்ற நேசம் கொண்ட பண்பாய் உள்ளவன். வண்ண தமிழ் கொண்ட திருக்குறள் கண்ண தந்த நாடு. முல்லை கொடிக்கு தேர் கொடுத்த வள்ளல் பாரி நாடு. முல்லை கொடிக்கு தேர் கொடுத்த வள்ளல் பாரி நாடு. எல்லை கன்னியாகுமரி வரைக்கும் ஆளும் நமது அரசு நாடு. நன்றி, வணக்கம். இப்பொழுது துரியோதனன் வருகிறான், சகுனி வருகிறான்.